Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சுபா வீடியோக்குள்ளே கூட்டிகிட்டு போகும்போது என்ன எப்போ பார்த்தாலும் ரோட்டையே காமிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் போகிற பாதை உங்களுக்கெல்லாம் லொக்கேஷனாக இருக்கும். இதை மாதிரி பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போயோ ஒரு இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நீங்கள் வந்து சுபா ஒரு நாள் வீடியோவில் காமிச்சிருந்தா இந்த பாதை தான் அப்படின்னு கரெக்டாக போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் போகிற பாதையிலேருந்தே எடுத்துக்கிட்டு போகிறேன். இன்றைக்கி யாரை பார்க்க போகிறேன்னா மிக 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 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தர், பயங்கரமான ஒருத்தர், சக்தி வாய்ந்த ஒருத்தர், அவர் தாங்க பார்க்க போகிறோம். யாருன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். இது வந்து போகிறதுக்கான பாதை. அந்த பாதையை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. பண்ணவயல், பட்டுக்கோட்டை பண்ணவயல் பக்கம் தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த ரோடு எவ்வளோ கிளியராகவும் நீட்டாகவும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ காற்று, இயற்கை காற்று, சுவாச காற்றை வாங்கிக்கிட்டு அப்படி முக்கியமான யாரம்மா பார்க்க போகிறேன் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒரு லொக்கேஷனுக்கான அறிகுறி. இந்த மண்டபம், அந்த கோயில், அதெல்லாம் பார்த்துங்க. இது பண்ணவயல் ரோடு, சரியா? பட்டுக்கோட்டை பண்ணவயல் ரோட்டில் வழியாக போய்கிட்டு இருக்கோம். அது வழியாக நேராக ரொம்ப தூரம் போய்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் வயலும் புல்வெளி, காற்று, இயற்கை படைப்பு. இந்த இயற்கை படைப்பை ஃபஸ்ட்டு ரசிங்க. அந்த ரசிக்கிற தன்மை எல்லாருக்கும் வேணும். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு வாழ்க்கையே ரசனையாக தான் இருக்கும். அந்த ஏன் அதை போய் பார்த்துக்கிட்டு இதை போய் பார்த்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு ரசனையா அப்படின்னு இருக்கவங்களுக்கு வாழ்க்கையே ரசனை இருக்காது. முதல்ல அவங்கவுங்க அவங்கவுங்கள ரசிங்க, அப்புறம் இயற்கை ரசிங்க, அப்புறம் மற்றவங்கள ரசிங்க, எல்லாரையும் ரசிங்க. இந்த பாருங்க மில்லு பாருங்கள், அந்த பக்கம் இருக்க மில்லு, பெட்ரோல் பங்கு, இதெல்லாம் உங்களுக்கு இந்த பக்கம் வரும்போது ரொம்ப ரொம்ப முக்கியமான எவிடன்ஸ் சுபா உங்களுக்காக சேகரித்து கொடுக்குறேன். இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப பேர்த்துக்கு தெரியாது. அது எப்படி போகிறதுன்னு தெரியாமல், அட்ரஸ் இல்லாமல், லொக்கேஷன் இல்லாமல் ரொம்ப பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நான் இவ்வளோ டீட்டெயில்ஸாக அந்த பாதையை காமிக்கிறேன். அப்படி அங்கம்மா போகிறேங்கிறேன், இப்போ கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சு போயிடும். வாங்க கூட்டிகிட்டு போகிறேன். கார்கா வயல் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா பட்டுக்கோட்டைக்கு அங்கிட்டு இருக்குது. கார்கா வயலில் சித்தரை பார்க்க போகிறோம். பேப்பரை கிழிச்சே உங்கள் ஜாதகத்தை அக்கு வர ஆணி வேற பிரி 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 பிரின்னு பிரித்து வச்சுருவார். ஆமாம், நீங்கள் எந்த ஜாதகமும் கொண்டு போக வேண்டியதில்லை. போய் உக்காந்தா மட்டும் போதும், டோக்கன் போட்டு கொடுத்துருவாங்க. வருஷ பிரகாரம் தான் போகணும். டோக்கன் பிரகாரம் அமைதியை மட்டும் நிலைநாட்டும். ஃபோனெல்லாம் சைலண்டில் போட்டுரும். கசா முசா வேலையும் அங்கே இருக்கக்கூடாது. குழந்தை குட்டியெல்லாம் கூட்டி போய் கச்சா முச்சான்னு சத்தம் போடுற வேலையும் இருக்கக்கூடாது. அவர் கண்ணை மூடிக்கிட்டே கட கடன்னு பேப்பரை பிச்சு உங்கள் சரித்திரத்தை புட்டு புட்டு வச்சிருவார். ஓகேவா? வாழ்க்கையில் பின்னாடி நடந்தது, முன்னாடி நடந்தது, நடுவில் நடந்தது, இப்போ நடக்கிறது, நடக்க போகிறது, எதிர்காலம், எல்லா காலத்துக்குமே அவர் அக்கு வேற ஆணி வேறைய உங்கள் டங்கு வேற கிழிச்சிருவார். அதனால் அவர்கிட்ட போகும்போது கொஞ்சம் பயபக்தரமாக பக்தியோடு போங்க, எல்லா உண்மையும் சொல்லிடுவார். அதனால் யாரை கூட்டிகிட்டு போகணுமோ, ஃப்ரெண்டோ, ஒய்ஃபோ, ஹஸ்பண்டோ, அப்பாவோ, அம்மாவோ, யார் அழைச்சிட்டு போகிறீங்களோ உங்கள் ரகசியம் எல்லாம் தெரிஞ்சவங்களை மட்டும் கூட கூட்டிகிட்டு போங்க. வேறு யாரையும் கூட்டிகிட்டு போனால் உங்கள் டங்கு வராத்து க்ளீனாக எல்லா டீட்டெயில்ஸையும் வச்சுருவார். சின்ன பிள்ளையிலேருந்து நடந்தது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது எல்லாத்தையும் சொல்லிடுவார். அப்புறம் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஓகேவா? கார்கா வயல் சித்தரை பார்க்குறதுக்கு தான் வரோம். எவ்வளோ பெரிய அபூர்வம் தெரியுமா? அவர்கிட்ட வந்து டோக்கன் வாங்கிட்டு ஒரு நாள் முச்சூடும் ஆயிடும். இந்த பாருங்கள், பாதையே அவருக்கு தனியாக எவ்வளோ காட்டுக்குள்ளே பாதை அமைச்சு தனியாக ஒரு பெரிய மண்டபமாக அமைச்சு அதுக்கு அத்தனை சீடர்கள் வச்சு அவ்வளோ பிரமாதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கத்து வர்ற வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போங்க. உங்களுக்கு வந்து ஜாதகம் கல்யாணம் தடைப்பட்டு இருக்கிறது, வீடு கட்ட தடைப்பட்டு இருக்கிறது, நோய் வாய்ப்பட்டிருக்கிறது, அதுக்கெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து எல்லாத்தையும் சொல்லுவார். எதனால அப்படி நடக்குது, என்ன நடக்குதுங்கிறத சொல்லுவார். அவருக்குள்ள பாதை, அவர் மண்டபத்துக்குள்ள பாதைக்கு வந்தாச்சு. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு அந்த இடமே. அப்படியே அப் அந்த கிட்டக்க போகும்போதே ஒரு அமைதிங்க, அப்படி ஒரு அமைதி. அங்கே பாருங்க, செம்மையாக கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்க. இன்னும் வேற அந்த இது ஆர்ச்சி வச்சு கட்டுறாங்க. அப்படியே பார்த்து மெய் சிலிர்த்து போயிட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். அங்கே பாருங்க எப்படி கட்டியிருக்காங்கன்னு. அங்கே போய் என்ன சொன்னார், என்ன எனக்கு சொன்னார், பண்ணார் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு என்னென்ன செய்தி என்னென்ன பண்ணுதுங்கிறத அங்கே போனோன்னா அவர் சொல்லுவார். அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே இந்த பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த சித்தரை பார்க்க நிறையா பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால அதுக்கு ஒரு லொக்கேஷனாக இருக்கட்டும் போய் பார்க்குறதுக்கு இந்த இடமெல்லாம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அவுட்ராக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கூட யாரையும் கூட்டிக்கிட்டு போங்க. அதுக்கும் உங்களுக்கு எல்லாம் உங்களோட உண்மையெல்லாம் தெரிந்தவர்களை மட்டுமே அழைத்து செல்லவும். இங்கே பாருங்கள் காரு, அவ்வளோ காருங்க, அவ்வளோ பைக்குங்க, அவ்வளோ கூட்டங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டி கரெக்டாக சொல்கிறாரு, டீட்டெயிலாக சொல்கிறாரு, திருப்தியாக சொல்லுவார். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. வெளி ஊரில் வெளிநாட்டிலருந்துலாம் வந்து காற்று கிடக்குறாங்க. இந்த பேப்பர் பூரா அவர் கிழிச்சு போட்ட பேப்பர் தான். நியூஸ் பேப்பரை கிழிச்சே பார்த்து சொல்லிடுவாரு. டோக்கன் போட்டு எல்லா செய்தியும் சேகரித்து பார்த்து முடிச்சு திருப்தியோடு திரும்பி வர ரிட்டன் பாதை இது. திரும்பியாச்சு, அவரை பார்த்துட்டு திரும்பியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக போயிட்டு உங்களுக்கு என்னென்ன சொல்கிறாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ரகசியத்தை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. யார் கூடயும் ஷேர் பண்ணாதீங்க, சரியா? அப்பா அம்மாவோட ஷேர் பண்ணுங்கள், பசங்களோட ஷேர் பண்ணுங்கள், ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வெளியில் எந்த நியூஸையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. நம்மளை முன்னாடி விட்டு பின்னாடி சிரிக்கிறதுக்கு தான் ஒரு கூட்டம் காத்து கொண்டே இருக்கிறது. அவங்க முன்னாடி போகையில் பின்னாடி சிரிக்கிறதுக்கு ஒருத்தவங்க இருப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியறதில்ல, சரியா? சித்தரை போய் பார்க்குறதுக்கு லொக்கேஷன் அனுப்பிச்சாச்சு. கார்காவயல் சித்தர்கிட்ட போயிட்டு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சுக்கங்க. ஜோதிய ஜோதி என்ன ஜோசியம் ஜோசியம் பார்க்குறவங்க தான். ஆனால் வந்து ஜாதகம் எடுத்துகிட்டு போக வேண்டியதில்லை. அழகாக நியூஸ் பேப்பரை கிழிச்சு போட்டு சொல்லுவார். ஓகே பாய், நன்றி, வணக்கம்.